1/12/2015 சென்னை வெள்ளம் ஏற்பட காரணம் என்ன சார்?
1/12/2015 அன்று சென்னை வெள்ளத்தின் போது நான் ஆயுள் தண்டனை சிறைவாசியாக புழல் மத்திய சிறையில் இருந்தேன். வெளியில் எப்படி மழை பெய்கிறது, எவ்வளவு மழை பெய்கிறது, எந்தெந்த இடங்கள் தண்ணீர் தேங்கி இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. சிறைக்குள் பெய்த மழையை நான் தினசரி குறித்து வைத்து இருக்கிறேன். 8/11/2015 முதல் 7/12/2015 வரை சிறைக்குள் பெய்த மழையை தற்போது நீங்கள் பார்க்கலாம்.
8/11/2015 முதல் 7/12/2015 வரை புழல் மத்திய சிறையில் பெய்த மழை அளவு. நாள் 8/11/2000.